இப்போ இறால் மசாலா செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாமா? ஒரு பத்து பீஸுக்கு மேலே பூண்டு, அதே அளவுக்கு இஞ்சி. இஞ்சி வந்து தோல் சீவிடுங்க. இப்போ இதில் சேர்த்துடலாம். நான் வந்து உரலில் நச்சு எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு உரல் இல்லாதவங்க நீங்கள் மிக்சி ஜாரில் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். அதாவது ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்கியிருக்கேன், இது சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பீஸு சின்ன வெங்காயம். இது எல்லாம் சேர்த்து ஒன்றும் பாதியமாக நல்லா நச்சு எடுத்துக்கலாமா? இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ஒன்றும் பாதியமாக இருக்கணும். இப்போ இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கடாய் வச்சுக்கோங்கம்மா. நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஜீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் பொடியை கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் வந்து கொஞ்சம் செவந்து வரட்டுமா. அதே மாதிரி வந்து எல்லாம் க பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் எல்லாம் போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. காஞ்ச மிளகாய் வெறும் வாசனைக்காக தான், காரம் ரொம்ப இருக்காது. ஒரு பெரிய வெங்காயம் நீட்டு வகையில் கட் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருமா. கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த இறால் மசாலா வந்து ரொம்ப நல்லா இருக்குமா சாப்பிட்றதுக்கு. நான் வந்து வீட்டில் அப்பப்போ செய்வேன். இது கூடவே நம்ம நச்சு வச்ச மசாலா இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, வெங்காயம் நம் நம்ம சேர்த்த நச்சு வச்ச மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே பாருங்க, நான் வந்து ஒரு கிலோ இறால் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். நான் வந்து இறால் வந்து எப்படி க்ளீன் பண்றதுன்னு ஒரு நாளைக்கு காட்டுறேம்மா. இப்போ இறால் சேர்த்துக்கலாம். இறால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரல நல்லா வதக்கி விடணும். இறால் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டோம். ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரலாம். ஒரு தக்காளி, அதாவது ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க. தக்காளி லைட்டாக சேர்த்தாலே போதும். பொடியை நறுக்கிக்குங்க. தக்காளி சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து அடுப்பு தீ குறைச்சிக்கலாமா? எப்பயும் மாதிரி மசாலா சேர்க்க போகிறோம். நம்ம வந்து மிளகு சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால வந்து மசாலா வந்து ரொம்ப கம்மியாக சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக சேர்த்துக்குங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் லைட்டாக, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாமா? இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். அப்படியே மூடி வச்சாலே நமக்கு வந்து இறாலில் வந்து தண்ணி இருக்கும். அந்த தண்ணியும் நல்லா இறங்கிடும். தண்ணி சேர்த்திங்கன்னா வந்து மசாலா வந்து ரொம்ப கொஞ்சம் தண்ணி ஆகிடும். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா நீங்கள் லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. நான் தண்ணி சேர்க்க போகிறதில்ல. இப்போ உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்கம்மா, நம்ம பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. வாசனை கம கம கமன்னு இருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும் இறால் மசாலா. பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்லா சூப்பரான டேஸ்டான இறால் மசாலா ரெடி.
Download Moj.